தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக மாற்று கருத்து சொல்லக்கூடியவர்களை ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மிரட்டல் விடுக்கிற வேலையை வந்துட்டு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா பாசிச பாஜகவிற்கு சற்றும் நாங்கள் இளைத்தவர்கள் இல்லை அப்படின்ற தோணில இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நாசிசத்தை விதைத்து வருகின்ற இந்த நாம் தமிழர் கட்சியினர் வந்துட்டு செயல்பட்டு இருக்கிறாங்க. மதுரையில் இருந்து அறக்கழகம் சேனலை நடத்தி கொண்டிருக்கிற தோழர் தவம் அவர்கள் தொடர்ந்து சீமானின் அரசியல் அரைவேக்காட்டுத்தனங்களை வந்துட்டு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அதுவும் எப்பெல்லாம் சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்குள்ள ஜாதிய ரீதியான ஒரு பிரச்சனையை உருவாக்குற மாதிரி பேசுவது, குறிப்பிட்டு சில ஜாதிகளுக்குள்ள வேற்றுமையை பரப்புற விதத்துல செயல்படும் போதும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை வந்துட்டு இழிவா பேசக்கூடிய வகையில ஈரோடு இடைத்தேர்தலில் கூட பாத்தீங்கன்னாக்கா அருந்ததி மக்களை வந்துட்டு எந்த அளவுக்கு அவர் இழிவா பேசினாரோ அதுக்கு எவ்வளவு கண்டனங்கள் இருந்தது எல்லாத்தையும் தெரியும். இந்த மாதிரி வேலைகளை வந்துட்டு சீமான் செய்த போதெல்லாம் அதற்கு எதிராக ஊடகத்தளத்தில் நின்று பல ஆளுமைகளை நேர்காணல் எடுத்து சீமானின் அரசியல் அரைவேக்காட்டுத்தனத்தையும் சீமான் வந்துட்டு அரசியல்ல வந்துட்டு வெறும் ஜீரோ அப்படின்றத நிரூபிக்கிற வகையில ஏகப்பட்ட இன்டர்வியூ வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா பசும்பொன் பாண்டியன், ஐயா மீதா பாண்டியன் போன்ற ஆளுமைகளை நேர்காணல் செய்து போட்டிருந்தாங்க. பெரும்பாலான யூடியூப் சேனல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்னை மற்றும் வட மாவட்டங்கள்ல தான் இயங்கிட்டு இருக்கிற சூழல்ல தென் மாவட்டங்களில் இயங்கக்கூடிய சேனல்கள்லேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அறக்கழகம் சேனல் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அதுவும் இல்லாம தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான முற்போக்கு சிந்தனை உள்ள ஆளுமைகள் எல்லாரையுமே அறக்கழகம் சேனலின் மூலமாக இந்திய அரசியல்ல பாஜகவினர் செய்யக்கூடிய அவலங்களையும் நான் தமிழ்நாட்டு அரசியல்ல நான் தமிழர் செய்யக்கூடிய அவலங்களையும் புட்டு புட்டு வச்சிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பொறுத்துக்க முடியாத நாம் தமிழர் கட்சியினர் arakalagam thavam அவர்களுக்கு தொடர்ந்து கொலை மிரட்டலை வந்து விட்டுட்டே இருக்கிறாங்க. சீமானின் தம்பிகளாக இருக்கக்கூடியவர்கள் அரசியலில் அறிவு வளர்ச்சி குறைபாடு உள்ளவர்கள் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தோழம் தவம் அவர்கள் வந்துட்டு இவர்களுடைய எல்லா மிரட்டல்களையுமே வந்துட்டு லெப்ட் ஹேண்ட் டீலிங்ல வந்து தட்டி விட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா சமீப காலமாக arakalagam thavam அவர்களுக்கு ஏகப்பட்ட மிரட்டல்கள் வந்துட்டு கொலை மிரட்டல்களா வருது. அது மட்டும் இல்லாம அவரை வந்துட்டு கொலை செய்வதற்கான திட்டமிடுதலும் நடந்து பெற்றிருக்கிறது அப்படின்ற தகவல்களும் வந்திருக்குது. அது குறித்து தோழர் தவம் அவர்கள் மதுரை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்கிறாரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பெல்லாம் சீமான் அவர்களுக்கு வந்துட்டு அரசியல் நெருக்கடி வருதோ அப்பெல்லாம் வந்துட்டு வலதுசாரிகளா இருக்கக்கூடிய பாஜகவினர் மறைமுகமா சீமானுக்கு உதவுவார்கள். RSS வாதிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேரடியாகவே உதவுவாங்க. அந்த மாதிரி ஒரு நபர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமாறன்ஜி. அவரும் அறக்கழகம் சேனலை வந்துட்டு முடக்கணும்னு சொல்லிட்டு பல விதங்களை செயல்பட்டு இருந்தாரு. அவருடைய முயற்சிகள் வந்துட்டு முறியடிக்கப்பட்டதுக்கு அப்புறமேட்டு சீமான் அவரோடு கைகோத்து கொண்டு இருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா வந்து சீமானின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய மருது மக்கள் இயக்கத்தை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்கள் வந்துட்டு தோழர் arakalagam அவர்களுக்கு தொடர்ந்து மிரட்டல் கொடுக்கறாங்க. அவரு நமக்கு கொடுத்த நேர்காணலை மிக தெளிவா சொல்லியிருக்கிறாரு. சீமானின் தூண்டுதலின் பேரில் இந்த மருது மக்கள் இயக்கத்தின் முத்துப்பாண்டி அவர்களும் திருமாறன்ஜியோட கைகோர்த்து கொண்டு தனக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றது சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தோழர் arakalagam thavam அவர்களை கொலை செய்வதற்காக மதுரை மாவட்டம் நீதிமன்றத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல வந்துட்டு கூலிப்படையை தங்க வைத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் இவருக்கு வருது. தோழர் தவம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பொருளாதார ரீதியா மிகவும் நெருக்கடியான சூழல்ல இருக்கக்கூடிய நபர் தான். இருந்தாலும் தான் கொண்ட கொள்கைக்காகவும் தான் கொண்ட கொள்கையை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்றதுக்காகவே வலதுசாரிகளிடமும் வலதுசாரி தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியினரிடம் விலை போக முடியாமல் அவருக்கு இருக்கிற பொருளாதார நெருக்கடிக்கு அவர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்தாக்கா கண்டிப்பா வந்துட்டு அவருக்கு ஒரு நல்ல செட்டில்மெண்ட் கிடைச்சிருக்கும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு தான் கொண்ட கொள்கைக்காக மட்டுமே அவர் வந்துட்டு ஊடகத்தளத்துல செயல்பட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம arakalagam thavam அவர்கள் சொல்ற முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, சீமான் அவர்களே இதில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருப்பாரோன்ற சந்தேகத்தையும் கிளப்புறாரு. ஏன்னா வந்துட்டு விஜயலட்சுமி அவர்கள் வந்துட்டு வீரலட்சுமி அவர்களை கூட்டிட்டு வந்து சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல எல்லாம் புகார்லாம் கொடுத்திருந்தாங்க. அப்போ வந்துட்டு விஜயலட்சுமி அவர்கள் சில ஊடகங்களுக்கு பேட்டிகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பேட்டிகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லப்படாத விஷயங்கள் அனைத்தையுமே அரக்கலகம் சேனல்ல வந்துட்டு விஜயலட்சுமி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இது சீமானுக்கு மிகவும் கடுப்பை ஏற்படுத்தி இருக்கு. அந்த கடுகடுப்பின் காரணமாக தான் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட தம்பிகளை விட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவதூறு கிளப்ப ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த அவதூறுக்கு அவர் அசையல அப்படின்னு சொன்ன உடனே இப்ப நேரடியாகவே நாம் தமிழர் கட்சியினர் அவருக்கு வந்து மிரட்டல் கொடுக்குறாங்க. அதாவது வந்துட்டு என்ன சொல்றாங்கனாக்கா, arakalagam தவத்தை போட்டு தள்ளுவது சங்கிகளா தம்பிகளா அப்படின்றத இங்க போட்டியா இருக்கின்ற மாதிரியே பேசுறாங்க. அப்படிங்குள்ள மாற்று அரசியல் தமிழ்நாட்டு மண்ணில் விதைத்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் எந்த மாதிரியான மாற்று அரசியல் இங்க உருவாக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. சீமான் அவர்களுக்கும் இந்த சம்பவத்துக்கும் தொடர்பில்லை அப்படின்னாக்கா சீமான் அவர்கள் முதல்ல அவருடைய தம்பிகளை வந்துட்டு கண்டிச்சே ஆகணும். ஏன்னா இந்த விவகாரத்துல arakalagam thavam அவர்கள் சீமான் மீது நேரடியான புகாரையும் கொடுத்திருக்கிறாரு. அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா சாதாரண இருசக்கர வாகனத்தை சென்று கொண்டிருக்கிறதுனால தனக்கு எந்த ஒரு ஆபத்து ஏற்பட்டாலும் சிறு விபத்து ஏற்பட்டாலுமே அதுக்கு சீமான் அவர்களும் மருது மக்கள் இயக்கத்தை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களும் திருமாறன்ஜி அவர்களும் முக்கியமா நாம் தமிழர் கட்சியின் மதுரை செல்வம் யாருன்னு தெரியுது இல்லைங்களா? இந்த மதுரை செல்வம் விஜயலட்சுமி விவகாரத்துல வந்துட்டு விஜயலட்சுமி அவர்களிடம் தொடர்ந்து பஞ்சாயத்தை பேசிக்கொண்டு பேசிக்கொண்டு அந்த பிரச்சனை இழுத்தடித்த மதுரை செல்வம், அப்புறம் மதிவாணன் அப்படின்றவரு, நாம் தமிழர் கட்சியின் மதுரை மாவட்ட செயலாளர் சிவானந்தம் அவர்கள், இவர்கள் மேலையெல்லாம் புகார் கொடுத்திருக்கா. தான் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் அதுக்கு வந்து இவர்களால தான் ஏற்படும் அப்படின்ற மிக தெளிவாகவே கொடுத்திருக்காரு. நம்ம சீமான் அவர்கள் சொல்ல வேண்டியதுனாக்கா, முதல்ல வந்துட்டு நீங்க மாற்று அரசியலை நாகரிகமான அரசியலை செய்ய விரும்புறீங்க அப்படின்னாக்கா முதலில் உங்க தம்பிகளுக்கு சொல்லிக் கொடுங்க.
குறிப்பா வந்துட்டு மாற்று கருத்துக்கள் உங்கள் மீது வரும்போது அவர்களுடைய ஜாதி என்ன, அவர்களுடைய இனம் என்ன அப்படின்ற தோண்டி துருவுற வேலையை விட்டுட்டு தயவு செய்து உங்கள் தம்பிகளுக்கு நாகரிகமான அரசியலை சொல்லிக் கொடுங்க. நீங்க வந்து எல்லா பிரஸ் மீட்லையும் சொல்லுவீங்க, யாரோ ஒருத்தர் என் ப்ரொஃபைல்ல போட்டோ வச்சுட்டாங்க அவன் நாம் தமிழர் கட்சி ஆகிடுவானா அப்படின்ற மாதிரிலாம் நீங்க பல தடவை வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறீங்க. அப்படின்னாக்கா இப்ப வந்துட்டு இந்த விஷயத்துல நேரடியாக உங்கள் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளரும் உங்களுடைய கட்சியின் ஆதரவாளரான மருது மக்கள் இயக்கத்துடைய முத்துப்பாண்டி அவர்களும் அணையூர் சுப்பிரமணி இவங்கெல்லாம் வந்துட்டு நேரடியாவே இதுல தொடர்பு பட்டிருக்காங்கக்குள்ள வந்துட்டு இந்த விஷயத்தில் சீமான் அவர்கள் உரிய விளக்கத்தை கொடுக்கணும். தன்னோட தம்பிகளை வந்து சீமான் அவர்கள் கண்டித்து சரிப்படுத்தவில்லை என்றால் தம்பிகளின் சில்லறைத்தனத்தை சீமான் அவர்களே ஆதரிக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். நன்றி, வணக்கம் தோழர்களே.